பெண்களை விட எல்லா விஷயங்கள்லையும் ஆண்கள் ஒருபடி மேலே தான் அப்படின்னு பேசினாங்க. உண்மைதான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்த பெண்களுக்கு இணையாக ஒரு ஆண் இருக்க முடியாது. ஒரு பெண் எப்போ தாய்மை அடைகிறாளோ அந்த தாய்மைக்கு ஈடு இணையா இந்த உலகத்தில் எந்த ஒரு ஆண்கள்கிட்டையும் தந்தைமை அப்படின்னு ஒன்று கிடையாது. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆன புதுசில் எப்பவும் புருஷன் கூடயே இருக்கணும், ஜாலியாக பேசிகிட்டு இருக்கணும், ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியே போயிட்டு வரணும், பீச்சுக்கு போகணும், பார்க்குக்கு போகணும், சினிமா தேட்டருக்கு போகணும். எப்பவும் அந்த இளமை கால காதல் கனவோடே தான் கல்யாணம் ஆன புதுசில் ஒரு பொண்ணு இருப்பாள். ஆனால் அந்த பொண்ணு எப்போ தாய்மை அடைகிறாளோ, எப்போ அவ பிள்ளைத்தாட்சி ஆகிறாளோ, அப்போ அந்த பெண்மையின் இளமை தியாகம் பண்ணப்படும். அந்த தாய்மை தான் முன்னால் நிற்கும். அது வரைக்கும் புருஷனே நினச்சிட்டு இருந்தவா எப்போ பார்த்தாலும் கட்டிலில் போய் உட்காந்து செல்ஃபி எடுப்பாள். புருஷன் கூட இருந்து எடுப்பாள். புருஷன் இல்லாத நேரத்தில் தனியாக இருந்து செல்ஃபி எடுப்பாள். தனியாக இருந்து செல்ஃபி எடுத்தால் அவளுக்கு திருப்தி வராது. நேர வாசல்ட்டு ஓடிப்பா. புருஷன் வேலைக்கு போயிருப்பான். ஒரு நாள் ஆயிட்டு, வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் காசை முகத்தை பார்த்திருப்பேன். இப்படி அவன் யோசனை, அவனை பார்க்கணும் பேசணுங்கிற எண்ணத்துல இருந்திருப்பான் கல்யாணம் ஆன புதுசுல. அது மட்டும் இல்லை, அவன் 2 நாளைக்கு முன்னால் மல்லிப்பூ வாங்கி கொடுத்துருந்தான். அந்த பூ தான் தலையில் இருக்குது. எங்கேயோ வெளியூருக்கு போனோம், 2 நாள் ஆயிட்டு வரல. அப்பமா அந்த பூவை மாற்றல. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேயுதே, எப்போ வர போற மச்சான், எப்போ வர போற, இப்படிதான் யோசிச்சுட்டு இருப்பான். ஆனால் அந்த பொண்ணு எப்போ தாய்மை அடைகிறாளோ அதை எல்லா இளமைக்கால கனவுகளையும் தள்ளி வச்சுட்டு அந்த கட்டில கூட தூக்கி ஒரு மூலையில் ஒதுக்கி போட்டுருவான். அதோட விட மாட்டான். வயிற்றில் வரக்கூடிய நாளை பட பறக்க போகிற அந்த குழந்தைக்காக இப்போவே 2ஆம் மாதம் 3ஆம் மாதத்துலேயே தொட்டில் வாங்கி வைப்பான். அந்த கட்டில் மூலையில் இருக்க தன்னுடைய காதல் ஆசை எண்ணங்களை எல்லாம் அந்த கட்டில் காதில் கட்டி போட்டுருவாளாம். புருஷன் வருவான். அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம்தான், நம்முடைய வாரிசை நம்ம மனைவி வயிற்றில் சுமக்கிறாளுங்கிற சந்தோஷம் இருந்தாலும் வேற ஒரு ஏக்கம் அடி மனசில் இருக்கும். என்ன, எப்போ பார்த்தாலும் மேக்கப் பண்ணிட்டு அப்படி நம்மக்கிட்டே இருப்பாளா நம்ம மனைவி. இனி அவள் புள்ளத்தாச்சி ஆகிட்டா, இனி எப்பவும் வயிற்றே பார்ப்பா, நம்மளை கவனிக்க மாட்டா. ஒரு குழந்தை பிறந்தா குழந்தையே கொஞ்சிக்கிட்டு இருப்பாள், நம்மளை கொஞ்ச மாட்டா. இனி ஒரு முத்தம் கூட தரமாட்டாள. இந்த ஏக்கத்தில் தான் புருஷன் இருப்பான், ஆம்பளை இருப்பான். மனைவி வருவா, அப்பமும் தன்னுடைய வாரிசை சுமந்துட்டு தாய்மையோடு நம்ம மனைவி வாராளா அப்படின்னு நினைக்க மாட்டான். கன்னம் என்னும் ஒரு கிண்ணத்திலே கறந்த பால் இருக்கும் வண்ணத்திலே கரும்பு சாறு கொண்டு வருவாயா, கிளியே கொஞ்சம் தருவாயா. இப்படிதான் கேட்டுட்டு இருப்பான். ஓடி போவான், வயிற்றுல காதை வச்சிருவான். இதான் வாய்ப்புன்ட்டு டச் பண்ண இப்பதான் சந்தர்ப்பம் அப்படின்ட்டு வயிற்றுல விட்டு காதை வைப்பான். அவன் தள்ளி போங்கம்பா. ஏ, என் மகன் வயிற்றுக்குள்ள இருந்து சத்தம் போடுறான்டிம்பா. என்ன சத்தம் போட்டான்? குவா குவா, காது கொடுத்து கேட்டேன், ஆகா குவா குவா சத்தம். இனி கணவனுக்கு கிட்டாது, அவன் குழந்தைக்குத்தான். இனி கணவனுக்கு கிட்டாது, அவ குழந்தைக்குத்தான் முத்தம். அவனுக்கு அந்த எண்ணம் தான். இனி நம்ம மேல உள்ள காதெல்லாம் போயிருமாங்கிற ஏக்கம் தான். அதோட இல்லை, அவ அதோட இல்லை. கட்டில் போட்ட இடத்தினிலே தொட்டில் போட்டு வைப்பாளோ, கட்டில் போட்ட இடத்தினிலே தொட்டில் போட்டு வைப்பாளோ, கடமையிலே காதல் நெஞ்சை கட்டி போட்டு வைப்பாளோ, இருவருக்கும் இடையினிலே பிள்ளை வந்து படுப்பானோ, உன்னை ரகசியமாய் தொடும்போது குரல் கொடுத்து அழைப்பானோ. இது ஒரு ஆம்பளைக்கு எண்ணம். ஆனா ஒரு பொண்ணு அந்த இளமை கால பெண்மை தாய்மை அடைந்த உடனே அந்த பொண்ணு தெய்வீகமாயிடும். அதான் பெண்.